மீனா, காலையில இருந்து நீ அங்கேயும் இங்கேயும் நடந்த நட இருக்குதே, அது ரோட்ல நடந்திருந்துன்னா 200 மைல் வாக்கிங் தேறி இருக்கு.
அப்பா, இப்ப அவர் வர நேரம் ஆச்சு. நான் சொன்னதை நீங்க ரெண்டு பேரும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அவர் வந்த உடனே அவர்கிட்ட கேன்சர் பத்தியும் சாவை பத்தியும் தயவு செஞ்சு பேசாதீங்க. சுருக்கமா சொன்னா வழக்கம் போல உளராதீங்க.
மீனா, நீ வயசுக்கு வந்த உடனே அதெல்லாம் விட்டுட்டம்மா.
ஆமா, மீனா வயசுக்கு வந்தது நீங்க எதை விட்டீங்க எதை விடலன்னு எனக்கு தானே தெரியும். அதை விடுமா, நீ கவலையே படாதே. அந்த பையன் வந்ததும் வயிறார சாப்பாடு போட்டு வாயார சிரிக்க வச்சு அனுப்புவோம்.
ஹலோ மீனா,
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, உங்களுக்காக காத்துட்டு இருக்கோம். இவங்கதான் எங்க அம்மா அப்பா.
வணக்கங்க.
வணக்கம் தம்பி.
வணக்கம் தம்பி, நீண்ட ஆயுளோட சந்தோஷமா இருப்பா.
சார், எனக்கு நீண்ட ஆயுள் வேண்டாம் சார். கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் மத்தவங்களுக்கு உபகாரமா வாழ்ந்துட்டு சாகணும்.
அப்பா, பாத்தீங்களா, சாவுக்கு பக்கத்துல நிக்கிறது தெரியாம எவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டாரு. சரி சரி, கண்ணை தொடச்சுக்கமா.
பையன் பாத்திர போறாமா.
மிஸ்டர் ராம், முதல்ல சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசுவோமே.
ஓ எஸ்,
வாங்க.
என்னங்க இந்த பையனுக்கா பிளட் கேன்சர் தெரியவே இல்லைங்க.
அறிவு கெட்டவளே, பிளட் கேன்சர்னா வெளியில தெரியாதுடி, உள்ளுக்குள்ளேயே இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆள கொல்லுண்டி.
நீங்களும் ஒரு பிளட் கேன்சர் மாதிரி தாங்க, வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு என்ன கொஞ்சம் கொஞ்சமா கோ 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 கோ.
கொல்றேங்கிறியா? இப்ப நீ என்ன கொல்லாதடி, வாடி.
சாப்பிடுங்க. உங்களுக்காக இன்னைக்கு நானே சமையல் பண்ணேன்.
அப்படியா? ஏன் சார் நீங்களா சாப்பிடல?
நீங்க சாப்பிட்டீங்கன்னா எங்க குடும்பமே சாப்பிட்ட மாதிரி.
ஆமா தம்பி.
அப்பளம் இருக்கு, கூட்டு இருக்கு, பொரியல் இருக்கு, எப்படி இருக்கு?
சார்? பிரமாதமா இருக்கு சார். நலமாகன்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இது வரைக்கும் நான் சாப்பிட்டது இல்லை சார். இனிமேலும் சாகிற வரைக்கும் இந்த மாதிரி சாப்பாட்டை சாப்பிட போறதும் இல்லை
அப்பா, முடிவு நெருங்கிட்டு இருக்கிறத வார்த்தைக்கு வார்த்தை சொல்றார், கவனிச்சிங்களா?
கவனிச்சேன் கவனிச்சேன், பையன் நம்மள கவனிச்சிட போறாம்மா.
சார். உயிரை கொடுத்தாலும் நன்றி மறக்கிற இந்த காலத்துல உங்க மகளை ஒரே ஒரு தடவை காப்பாத்தினத்துக்காக உயிரை கொடுத்து விழுந்து விழுந்து உபசாரம் பண்றீங்களே, உங்க குடும்பம் ஒரு உயர்ந்த குடும்பம் சார்.
இது என்ன தம்பி பெருசு, கொஞ்ச நாள் உயிர் வாழ்ற இந்த உலகத்துல கேன்சர் மாதிரி கெட்ட வியாதி வந்து சாவறது இருக்குதே. ஐயோ மன்னிச்சுக்கமா, மறந்துட்டேன்.
ஆமா, எதை மறந்துட்டீங்க? எதுக்கா மன்னிப்பு கேட்கணும்?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல தம்பி, என் மனைவிக்கு கொஞ்சம் பயந்த சுபாவம். கேன்சர் சாவு இத பத்தி பேசினா மயக்கம் வந்துடும். அதுவும் இல்லாம இவளுக்கு ஆற்று கொஞ்சம் வீக்கு.
என்ன சொன்னீங்க? வீட்டுக்கு வந்த விருந்தாளிக்கு முன்னால எனக்கு இல்லாத பொல்லாத வியாதி எல்லாம் இருக்குன்னு சொல்றீங்களே, அந்த தம்பி என்ன பத்தி என்ன நினைக்கும்? எனக்கு என்ன ஹார்ட் வீக்கா? நான் என்ன சாக பயந்தவளா? கேன்சர்ல சாகுறதா இருந்தா தான் கொஞ்சம் பயம்.
அம்மா, ஐயோ மன்னிச்சுக்கம்மா, மறந்துட்டேன்.
ஆமா, நீங்க எதை மறந்துட்டீங்க? எதுக்கா மன்னிக்கணும்?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சார். ஏமா, வயசானதுக்கு அப்புறம் கேன்சர் வந்து சாகிறது பெரிய விஷயமா? அல்ப ஆயுசுல சாக போறவங்களை நினைச்சாதான் பாவமா இருக்கு.
ஐயோ மன்னிச்சுங்க, நானும் மறந்துட்டேன்.
ஐயோ என்னங்க இது, உங்க குடும்பத்துல எல்லாரும் மறந்துட்டு மறந்துட்டு மன்னிப்பு கேக்குறீங்களே.
சார் சார், இது எல்லாம் நீங்களும் மறந்துருங்க.
இத பாருங்க, ஒருவேளை நான் 3 மாசத்துல சாக போறதா வச்சுங்க.
என்ன சொல்றீங்க?
ஒரு பேச்சுக்கு சொன்னேங்க, சாக போறதா இருந்தா கூட நான் பயப்பட மாட்டேன். நீங்களா இப்படி பயந்து சாகுறீங்களே.
அவருடைய முடிவை அவர் வாயாலே அடிக்கடி சொல்ல வச்சு எங்களை வேதனைப்படுத்துறியப்பா. சார், உங்களை நான் ஒண்ணு கேக்குறேன், ஓப்பனா பதில் சொல்றீங்களா?
தாராளமா கேளுங்க.
உங்க மனசுல நிறைவேறாத ஆசை ஏதாவது உண்டா?
நிறைவேறாத ஆசையா? ஒண்ணு வேணா சொல்லலாம். ரொம்ப நாளா எனக்கு உல்லாச பயணம் போகணும்னு ஆசை. நானும் சின்ன வயசுல ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாக்குறேன், ஏதாவது இடையூறு வந்து அது நின்று போயிடும். அப்புறம் உல்லாசமாவது பயணமாவது விட்டுட்டேன்.
விடாதீங்க சார், அந்த ஆசையை நான் பூர்த்தி செய்யறேன். ஏன்பா?
நிச்சயமா.
என்ன நிச்சயமா? முன்ன பின்ன தெரியாத ஒரு பையன் கூட வயசு வந்த பொண்ணு உல்லாச பயணம் அனுப்பணும்னு துடியா துத்து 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 து.
ஏண்டி துப்புற, துடிக்கிறேன்னு சொல்றியா? பார்த்தா பாவமா இருக்காண்டி, 3 மாசத்துல போயிடுவான். சரின்னு சொல்லேண்டி.
சரி சரி, காலையில போயிட்டு சாயங்காலத்துக்குள்ள வந்துடணும்.
சரி சரி, நீங்க எல்லாம் போயிட்டு வரலாமா?
மிஸ்டர் ராம், வர சனிக்கிழமை காலையில 10 மணிக்கு இங்க வந்துருங்க. நாம உல்லாச பயணம் போறோம்.
ரொம்ப தேங்க்ஸுங்க, உங்க உதவிய
ஒரு 3 மாசத்துக்கு மறக்க மாட்டேன்.
சாகர வரைக்கும் மறக்க மாட்டேன்.
நானும் அதைத்தான் தம்பி சொல்றேன்.
மறந்துட்டாருங்க, மன்னிச்சிடுங்க.
சரி, அந்த இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்லாம் ஒழுங்கா சப்மிட் பண்ணுப்பா.
ஆட்டு மாமா, செய்றேன்.
அப்படியே சரி.
என்னங்க இங்க வாங்க,
இதோ வந்துட்டேன். என்ன பாலு?
இத பாருங்க.
மலு, இதெல்லாம் கையில எடுத்துக்கிட்டு என்ன மிரட்ட வந்தா பாக்குறவங்க அசிங்கமா நினைக்க மாட்டாங்களா? வேலைக்காரன் வேலை இது கூட என்ன மதிக்க மாட்டான் மாலு.
ஐயோ டாடி சொல்ற மாதிரி உங்களுக்கு அறிவே கிடையாது. போனா போதுன்னு இதை பிரசன்ட் பண்ணலாம்னு வந்தா
அப்படியா? கொண்டா கொண்டா கொண்டா.
ராஜா
அத்தை, இது என் தோழியோட ஹஸ்பண்ட் தயாரிக்கிற செருப்பு, பாபி ஸ்டைல். இன்னும் மார்க்கெட்டுக்கே வரல. அவ ஆசையா எனக்கு பிரசன்ட் பண்ணா, நான் டாடிக்கு பிரசன்ட் பண்ணேன். அவருக்கு ரொம்ப சின்னதா இருக்கான். வேலாயுத்துக்கு கொடுத்தா ரொம்ப மாடர்னா இருக்கு, வேண்டான்னுட்டான். போனா போதேன்னு உங்களுக்கு கொடுக்கறேன், போட்டு தொலைங்க.
தொலைக்க மாட்டேன், பத்திரமா வச்சிருப்பேன். ஐயோ, இது 10ஆம் நம்பர் சைஸ், எனக்கு ரொம்ப பெருசா இருக்குமே.
அதாவது பெருசா இருக்கட்டும், மூளைதான் பெருசா இல்லையா?
இதோ போகும்போது காலை போட்டுட்டு போங்க.
ஆகட்டும் மாலு, அப்படியே செய்யறேன், உன் விருப்பப்படியே நடக்கிறேன்.
உன் காலில் போட்டுக்கிட்டு அவ விருப்பப்படி எப்படி நடப்ப? உன் வசதிப்படியே நட.
ஆகட்டும் மாமா, அப்படியே செய்யறேன்.
வெறுங்கையே தட்டுவான், இது கிடைச்சா விடுவானா? தலையை தட்டிக்காத.
டாடி, நான் நம்ம வீட்டுல சுமங்கலி விரதம் கொண்டாடலான்னு இருக்கேன்.
கல்யாணம் ஆனவங்கள கொண்டாடுவாங்க.
எனக்கு தான் ஆயிடுச்சு டாடி.
அடாடா, உனக்கு ஆனதே எனக்கு ஞாபகம் இல்லம்மா. இந்த பயலை பார்த்தா மருமகங்கிற எண்ணமே எனக்கு வர மாட்டேன்னுது.
அத விடுங்க டாடி, நான் போய் என் தோழிகள் எல்லாம் விரதத்துக்கு இன்வைட் பண்ண போறேன்.
விட்டன.
வர்றதுக்கு லேட் ஆகும், வரேன் டாடி.
முள்ள.
இளமையில் முதுமை அடைந்து விட்ட இளைஞா, புற்றுநோய், தொற்று நோய், குற்ற நோய் போன்ற கெட்ட நோய்களை நீக்கி உங்களை 100 ஆண்டுகள் உயிரோடு வாழச் செய்கிறது எங்கள் சுவாமி சபலானந்தரின் அதிமதுர ஆனந்த மூலிகை தைலம். 6 பாட்டில்கள் போதும், 100 வருடங்கள் உத்தரவாதம்.
அப்படின்னா ஒரு 6 பாட்டில் கொடுங்க.
எதுக்கு?
உங்களுக்கு ஆசை.
எனக்காகவா?
நீங்க 100 வருஷம் வாழணும், அதான் என் ஆசை.
எவ்வளவுங்க பாட்டில்?
150 மில்லிகள் கொண்ட ஒரு பாட்டில் 5 ரூபாய்.
கொடுங்க.
ஷர்மிலி.
அப்ப நான் கிளம்பட்டுமா?
ஓகே ஷர்மி, உன்னை எப்படி புகழ்ந்து பேசுறதுனே எனக்கு தெரியல. நிஜமா சொல்றேன், இந்த 2 நாள் அனுபவத்தை என்னால மறக்கவே முடியாது. டாலி, நீ போறதுக்கு முன்னால ஒன்னே ஒண்ணு.
என்னங்க நீங்க புறப்படுற சமயத்துல?
ஷர்மி ப்ளீஸ். நான்சென்ஸ். யார் அது சிவபூஜையில கரடி போந்த மாதிரி? ஷர்மி, அந்த இடியட் யாரும் போய் பாரு.
யார் நீங்க?
எக்ஸ்கியூஸ் மீ, நிர்மலா இல்ல?
நிர்மலாவா? நான் இங்க வந்து 2 நாள் தான் ஆச்சு. ஒருவேளை அதுக்கு முன்னால அந்த பேர்ல இங்க யாராவது இருந்திருப்பாங்களோ என்னமோ, எனக்கு தெரியாது.
ஓஹோ, நிர்மலா வீடு மாத்துறேன்னு சொன்னா மாத்திட்டா போல இருக்கு. சாரி, அப்ப நான் வர்றேன். இது எப்படி இங்க வந்தது?
இதுவா வரல, இத காலைல ஒருத்தர் போட்டுட்டு வந்தாரு.
அது தெரியுது, அவர் எதுக்கு இங்க வந்தாரு
தெரியாது.
இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. மாலதி குரலாச்சே. மாமா, நான் என்னன்னா, நான் ரொம்ப நல்ல நல்ல வாழ்க்கன்னா. மாலமா, நீ ஏன் வந்த, எங்க வந்த, எப்படி வந்த?
நான் வந்தது இருக்கட்டும், நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? இது யார் வீடு, இவங்க யாரு?
சொல்றேன், எதுக்கு அவசரப்படுற சொல்றேன். வந்து இது என் ஃப்ரெண்டு வீடு.
ஃப்ரெண்டுன்னா பேரு கிடையாதா?
உண்டு உண்டு. சீதாராமன்.
சீதாராமன். ஓ, அன்னைக்கு ஒரு நாள் போன்ல மடத்தனமா சீதா சீதான்னு சொல்லி மாட்டிக்கிட்டீங்களே, அந்த ஆள் தானா?
மலுக்கடா, உனக்கு நல்ல மெமரி பவர். ஹலோ, அந்த சீதாராமனுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்தனா, அதுக்காக அவன் என்ன விருந்து சாப்பிட கூப்பிட்டு இருந்தா நானும் தட்ட முடியாம வந்துட்டேன்.
இவங்க
இது என்ன கேள்வி மாலு, அந்த சீதாராமனுடைய பொண்டாட்டி.
என்னது சீதாராமன் பொண்டாட்டியா? வந்து 2 நாள் தான் ஆச்சுன்னு சொன்னாங்க.
ஆமா, இவங்க இந்த ஊருக்கு வந்து 2 நாள் ஆச்சுன்னு சொன்னாங்க.
ஓஹோ, அப்ப அந்த சீதாராமன் எங்க?
வந்து பைத்தியக்கார காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போயிருக்கான். வந்த உடனே அவங்களே சொல்லிடுவாங்க. நான் வர்றேம்மா, வாடா கண்ணா போலாம்.
கொஞ்சம் நில்லுங்க.
என்ன கண்ணா
அப்பா சொல்ற மாதிரி உங்களுக்கு அறிவு தான் கிடையாது, கொஞ்சம் பண்பாடாவது இருக்க வேண்டாம். உங்களுக்காக அந்த மனுஷன் காய்கறி வாங்க மார்க்கெட்டுக்கு போயிருக்காரு, நாம சொல்லாம கொள்ளாம போயிட்டு என்ன நினைப்பாரு? வரட்டும், சொல்லிட்டு போவோம். வீடு சிம்பிளா இருந்தாலும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு, பாக்கலாமா?
காட்டுங்க, போங்க வீட்டை பாருங்க.
வாங்க.
ஐயோ, சும்மா மாட்டிக்கிட்டேனே. இவளுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா நினைச்சு பார்க்கவே பயமா இருக்கு. மாமாவுக்கு தெரிஞ்சா என்ன சுட்டு கொன்னுடுவார். ஓடி போயிடலாமா? ஓடி போயிட்டா சுகபோக வாழ்க்கையெல்லாம் போயிடும். தெருவுக்கு வந்துருவேன், பிச்சை எடுப்பேன். சீதாராமா, டைமுக்கு வாடா.
ஊருக்கு வெளியே இருக்குங்கிற ஒரு குறைய தவிர மத்தபடி அழகான வீடு.
ஏய் ரமேஷ்,
என் பொண்டாட்டி வந்திருக்கா.
ஓஹோ, வாங்க வாங்க வாங்க.
உங்களுக்கு முன்னாடியே உங்க மிஸ்ஸஸ் என்ன வரவேற்றுட்டாங்க. உங்க மிஸ்ஸஸ் வீடெல்லாம் கூட சுத்தி காட்டினாங்க. உங்க மிஸ்ஸஸ் நைஸ் கேர்ள். உங்க மிஸ்ஸஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, நீங்க யார சொல்றீங்க?
எல்லாம் உன்னோட ஒய்ஃப தான் சொல்றாங்க. என் ஒய்ஃபுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. பாத்திரா, காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கியா? உள்ள கொண்டு வையன். காப்பாத்துறா. கறிகாயை கொண்டா. என்னடா இவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்க? இந்தாங்கம்மா, கொண்டு போங்க, கொண்டு போங்க, கொண்டு போங்க. போடா.
ஐயா,
சீதாராமா, ஆபத்துல மாட்டிட்டு என்ன காப்பாத்துறா. எதிர்பாராம என் பொண்டாட்டி வேற வந்துட்டா. தினம் கணக்கு எழுதுறேன் கணக்கு எழுதுறேன் உங்ககிட்ட சொல்லிட்டு இங்க
புரியுதுடா, சாவி வாங்கிட்டு வந்து இங்க ஜல்சா பண்ணிருக்க. ஏண்டா, உன் பொண்டாட்டிக்கு துரோகம் செஞ்சது முதல் குற்றம். இவளை போய் என் பொண்டாட்டி சொல்றியே, அது ரெண்டாவது குற்றம்டா.
என்ன சார் ஒரே அடி அழிச்சுக்கிற? நான் இப்பவே போறேன்.
போயேன்.
எப்படியாவது என்ன ஆபத்துல இருந்து காப்பாத்த சார்மி கட்டி.
ஏண்டா, அவளை பணத்தை கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். இவளை போய் என் பொண்டாட்டின்னு சொன்னேன்னா என் மானம் மரியாதை எல்லாம் பறக்குமேடா. அதுக்கேடா செய்ய போறேன்?
சீதாராமா, அதுக்காக உன் கால்ல இருக்கிறத கழட்டி என் அடி. ஆனா அந்த காரியத்தை பொண்டாட்டி செய்யற மாதிரி வச்சுதாரா. சீதாராமா, உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேட்கறா.
பாவம், கால்ல விழுந்து கெஞ்சி கேக்குறாரு. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்காக உதவி பண்ணக்கூடாது?
என்னது? ஏன் அவர் கால்ல வந்து கிடக்குறீங்க? என்ன விஷயம்?
அது
அது ஒண்ணு இல்ல, வந்து நம்ம ரெண்டு பேரையும் சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு என்ன வற்புறுத்தினா நான் தான் டே சீதாராமா உன் கால்ல விழுந்து கெஞ்சி கேட்கிறேன், மாமா கோவிச்சுக்குவாரு, எங்களை விட்டுறான்னு சொல்லிட்டு இருந்தா அதுக்குள்ள மாவுக்கு நீ வந்துட்டேன்.
இவ்வளவுதானே, அப்பா கோவிச்சுக்காம நான் பாத்துக்கிறேன். மிஸ்டர் சீதாராமன், நீங்க வாங்கிட்டு வந்ததெல்லாம் வேஸ்ட் ஆக வேண்டாம். நீங்க சாப்பாடு ஏற்பாடு.
அப்படியே உன் கழுத்து நெரிச்சு
காப்பாத்துறேன்.
இரு, உன்னை நாளைக்கு கவனிச்சுக்கிறேன். இங்க வா.
என் பேரு ஷர்மிலி.
சரி, பேர பாரு. ஆமா, சமைக்க தெரியுமா?
சமையலா? சமையலோட பக்கம் கூட போனதில்லை.
அப்ப யார் சமைக்கிறது?
சீதாராமா, உனக்கு தான் சமைக்க தெரியுமே, காப்பாத்துறா. டேய்
உன் பொண்டாட்டிக்கு வடிச்சு கொட்டுறதுக்கா நான் எம்ஏ டிகிரின்னு?
காப்பாத்துறா.
உன்னை நாளைக்கு கவனிச்சுக்கிறேன்.
இன்னைக்கு காப்பாத்தா.
இங்க வாங்க.
வரமாலோ, ஹஸ்பண்ட் கூப்பிடுறான், போயிட்டு வரேன். என்ன மாலுமா?
வந்த இடத்துல கௌரவமா உட்காராம சமையல் என்ன வேலை? உட்காருங்க.
ஆட்டுமா, அப்படி சரி. இங்க
ஏண்டி காத்துட்டு இருக்காங்கல்ல, சீக்கிரம் உழைய வையண்டி முண்டோ. சாம்பார் உப்பு போடண்டி நாயே.
என்னங்க, என்ன இது? உங்க ஃப்ரெண்டு நாயை பையன் பொண்டாட்டி வரட்டுறாரு.
அது ஒண்ணு இல்ல மாலுமா, நம்ம ரெண்டு பேரும் வந்திருக்கோமா, சீக்கிரம் சமையல் ஆகணும்னு பொண்டாட்டி அன்பா கோவிச்சுக்கிறாங்க.
Otherwise is very nice fellow.
ஒண்ணும் அவசரம் இல்லைன்னு போய் சொல்லுங்க.
ஆட்டுமா, அப்படியே சார்.
சீதாராமா, ஆக்டிங் ரொம்ப பிரமாதம்.
ஆமாண்டா, உன் சர்டிபிகேட் ரொம்ப எனக்கு தேவை.
திட்ட குறைச்சுக்க, ஆனா அந்த குரல் அப்படியே மெயின்டைன் பண்ணு.
இரு, உன்னை நாளைக்கு கவனிச்சுக்கிறேன்.
மாலுமா, மாலுமா, நீ என்ன சொன்னையோ அப்படியே சொல்லிட்டு வந்துட்ட.
ரொம்ப நல்ல காரியம் செஞ்சீங்க, உட்காருங்க.
Thank you, thank you.
Sambar இறக்கிட்டு ரசத்தை வைய.
திட்டுறது கொஞ்சம் பரவாயில்ல.
என் ஃப்ரெண்ட் ரமேஷுக்கு என்ன கத்திரிக்காய் ரொம்ப பிடிக்கும், நல்லா வதக்க.
உங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுங்க.
தக்காளி ரசம் பிரமாதமா இருக்கணும்.
ஐயோ, தக்காளி ரசமா? அது எனக்கு பிடிக்காதே.
அப்போ உனக்கு பிடிக்கா சொல்லிட்டு வந்துடுறேன். என்ன
இல்லைங்க, நானே போய் சொல்லிட்டு வரேன்.
இது வந்து
உட்காருங்க. Sir, I am very sorry, எனக்கு தக்காளி ரசம் பிடிக்காது.
அப்படியா? மிளகு ரசம்
கொஞ்சம் மெல்லமா சொல்லுங்க.
மிளகு ரசம்
என்னங்க, அவர் பொண்டாட்டி பம்பரமா வேலை செஞ்சுட்டு இருக்கா, அவர் திட்டிட்டே கேரட் தின்றாருங்க.
என்னாச்சு?
Very good boy. சாப்பாடு ரெடி ரெடி.
சாப்பாடு A1. உங்க மிஸ்ஸஸ் கை பக்குவம் ரொம்ப பிரமாதம்.
அவ பக்குவத்தை பத்தி இவனுக்கு தான் தெரியும்.
என்ன சொல்றீங்க?
அதான் இவன் அடிக்கடி எங்க வீட்டுல சாப்பிட்டுருக்கான், அதை சொல்ல வந்தேன்.
ஆமாமா, இவங்க சமையல் கலையை பத்தி புத்தகம் எழுதியிருக்காங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இன்னைக்கு பூராவும் அதை தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
Very good sir, உங்க உபச்சரணைக்கு ரொம்ப நன்றி. வர்ற வெள்ளிக்கிழமை எங்க வீட்டுல சுமங்கலி விரதம் கொண்டாட போறேன். அதுக்கு உங்க மிஸ்ஸஸ் நீங்களும் கண்டிப்பா வரணும்.
வந்துட்டா போச்சு சுமங்கலி விரதம். இந்த பாருங்க, இந்த காலத்துல உங்களை மாதிரி பதி பக்தி உள்ள பெண்களை பாக்குறதே கஷ்டங்க.
கேட்டுக்கங்க, உங்க மனைவி மட்டும் என்ன, அவங்க உங்க மேல வச்சிருக்கிற பக்திய சொல்லவே வேண்டாம்.
சரி,
சொல்ல வேண்டாங்க.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. புறப்படலாமா?
சார், இங்க என் ஃப்ரெண்டு நிர்மலாவை கூப்பிடலான்னு வந்தேன். ஆனா அவளை விட இங்க எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. வரேங்க, நீங்க கண்டிப்பா வரணும்.
வரேங்க.
வாங்க.
வரேன்.
நாளைக்கு ஆபீஸ் கவனிச்சுடா.
வர்றான்டா. வரேன்.
என்னங்க?
போ வெளியில, போ வெளியில.
என்ன காரியம் முடிஞ்சதும் கடுப்பிடிச்சு வெளியே தள்ளுறீங்களா?
காரியமா? யார பார்த்து பேசுற நீ?
உங்களை பார்த்து தான் பேசுறேன்.
இந்த பாரு, முதல்ல வெளில போ, வெளில போ.
போறேன். ஒரு நாளைக்கு நீங்களே என்ன தேடிட்டு வரத்தான் போறீங்க.
அதுக்கு வேற ஆள் பாரு, பெரிய இவன் நீ.